அன்பு தேவ பிள்ளைகளே, அதிகாலை ஜெபத்தின் மேன்மையை அறிந்து கொள்ளுங்கள். 3 மணிக்கு ஆண்டவர் உங்களை எழுப்பினா அதுக்கப்புறம் தூங்க போகாதீங்க. ஏன்னா நீங்கள் சாதாரணமாக தண்ணி குடிக்கவோ பாத்ரூம் போகவோ எழும்பலை. அது தேவனிடம் இருந்து உங்களுக்கு வந்த அழைப்பு. உங்கள் தூக்கத்தை கெடுப்பதற்காக அல்ல, உங்கள் நோக்கத்தை நிறைவேற்ற. அதிகாலை 3 மணியை வேதத்தில் 4ஆம் ஜாமம் என்று கூறுகிறோம். அதே நேரத்தில் தான் ஆவிக்குரிய உலகம் வல்லமையால் செயல்படும். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போகவிடேன் என்று யாக்கோபு போராடி ஜெபித்த நேரமும் அதுவேதான். 4ஆம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து கப்பலில் தவித்து கொண்டிருந்த சீசர்களுக்கு அற்புதம் செய்த நேரமும் அதுவே. நீங்கள் எப்போதாவது அதிகாலை 3 மணிக்கு எழுந்தால் அது நான் எதேச்சையாக எழும்பவில்லை, தேவன் என்னை எழுப்பினார் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே ஜெபியுங்கள். ஒரு தெளிவை தாரும், என் சூழ்நிலையை மாற்றத்தை உண்டாக்கும் என்று தேவனிடம் போராடி ஜெபித்து, அதுபோல அவர் எல்லாரையும் எழுப்பவில்லை, உங்களைத்தான் எழுப்புகிறார். அந்த வாய்ப்பை நீங்கள் ஒரு நாளும் தவறவிட வேண்டாம். ஆகவே அதிகாலை எழும்பி ஜெபிப்போம். ஆவிக்குரிய தரித்திரம் நம்ம விட்டு மாற வேண்டும் என்று சொல்லி தேவனையே சார்ந்து கொள்வோம். அவர் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.